அண்ட் தினேஷ் சார் என்னோட கெத்து இங்க வரல, பட் அவங்களுக்கும் பெரிய thanks. And Dinesh sir என்னோட கெத்து இங்க வரல, பட் அவங்களுக்கும் பெரிய thanks. ஏன்னா அண்ட் தினேஷ் சார் என்னோட கெத்து இங்க வரல, பட் அவங்களுக்கும் பெரிய thanks. ஏன்னா அன்னைக்கு நான் குக்கு மூவில அவங்க கூட நடிக்க வேண்டியது இருந்தது. பட் என்னமோ அகெயின் my bad luck, அந்த மூவில நான் வரல. இது இத்தனை வருஷங்களுக்கு கழிச்சு நான் உங்க பேரா நடிக்கிறேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கொஞ்சம் கேப் விட்டு போங்க.
அப்படியே இந்த பக்கம் வாங்க, போட்டோ எடுத்து.
இல்லை இல்லை ma'am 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 okay okay.
ஓகேவா? இல்லை இல்லை, ஓகேவா? வா வா சரவணா, உள்ள வந்து. எடுத்துக்க.
Ma'am ma'am ma'am.
ஆ குனிஞ்சுக்க. ஓகேவா ஜி? ஓகே. ஆ ஆ ஓகே. ஆ போகலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப இமோஷனலான ஒரு மொமெண்ட் தான் எனக்கு இது. ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் மூவி அது வந்து நான் சிக்ஸ்டீன் இயர்ஸ்ல பண்ணது. ஜான் சார் தான் அதுக்கு தான் பிஆர் வருது. அந்த டைம்ல ரொம்ப ட்ரீமோட வந்தேன் சென்னைக்கு. பட் எதுவும் நடக்கல. நானும் அம்மாவும் சேர்ந்து பேக் எல்லாம் பேக் பண்ணி மறுபடியும் ட்ரெயின்ல ஏறி ரொம்ப டிப்ரெஷனா தமிழ்நாடு விட்டு கேரளா போயிட்டேன்.
அதுக்கப்புறம் இப்போ என்னோட தேர்ட்டிஸ் இவ்வளோ ஒரு இயர்ஸ்க்கு அப்புறம் எகெயின் தமிழ்நாட்டுல வந்து ஒரு நல்ல படம், இவ்வளோ நல்ல ஒரு மூவில ஒரு கம்பேக் எனக்கு கிடைச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எகெயின் ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. So thank you so much. அந்த டைம்ல ப்ரெஸ்ல இருந்து நிறைய பேர் இப்போ இருக்காங்க. சார், உங்களெல்லாம் மறுபடியும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. அண்ட் மறுபடி இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எப்படிதான், ஏன்னா லக்ஷ்மண் சாருக்கும் வெங்கடேஷ் சாருக்கும் இல்ல தமிழ் சாருக்கும் யாருக்கும் எனக்கு பர்சனலா தெரியாது. ஸோ அவங்க எப்படி என்ன நம்பி இவ்வளோ பெரிய ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு இப்போவும் தெரியல. So thank you so much Lakshman sir, Venkatesh sir and Tamil sir. இவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சு இவ்வளோ பெரிய ஒரு கேரக்டர் ஒரு பிகினரா எனக்கு கொடுத்ததுக்கு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இப்போதான் எகெயின் அந்த ட்ரீம், அந்த சிக்ஸ்டீன் இயர்ஸ்ல உடஞ்சு போன ட்ரீம் வந்து மறுபடியும் இப்படி வந்துட்டு இருக்கு. இன்னும் நிறைய தமிழ் மூவி பண்ணணும். இங்கதான் அன்னைக்கு இங்கெல்லாம் வீடெல்லாம் கட்டணும்னு நினைச்சுதான் வந்தேன். பட் இனிமே இங்க செட்டில் ஆகணும் அந்த ஆசையில இப்போ மறுபடியும் ஒரு ட்ரீமாவே நான் ஒரு சின்ன எகெயின் அந்த சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கு போயிட்டேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் ப்ரெஸ் பீப்புள்ஸ், அந்த ப்ரெஸ் ஷோ முடிச்சு நாங்க வெளியில நானும் சஞ்சனா எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப டென்ஷனா இருந்தது, நீங்க என்னதான் சொல்ல போறாங்கன்னு. பட் ரொம்ப நல்ல ரிவ்யூஸ் கொடுத்த அந்த டைம்ல இருந்து இப்போ வரைக்கும் அந்த கான்ஃபிடன்ஸ் அப்படியே இருக்கு, அந்த ஹாப்பினஸ் அப்படியே இருக்கு. ஸோ thank you எல்லாருக்கும். எங்க படம் இவ்வளோ பெரிய சக்சஸ் ஆகுறதுக்கு நீங்க தான் ஒரு first reason. So thank you so so much. And என்னோட எல்லா கோஸ்டார்ஸுக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க டயலாக்ஸ் விஷயத்துல இருக்கட்டும், and A Ds specially Mamitha, thank you so much. ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க அந்த தமிழ் அந்த ஸ்லாங் அதுக்கெல்லாம் வர்றதுக்கு. அண்ட் தமிழ் சார், நீங்க ஸ்பாட்ல ஒரு வார்த்தை கூட அந்த யசோதா கேரக்டரா நான் நல்லா பண்ணியிருக்கேன்னு சொல்லவே இல்லை. இப்பயாவது சொல்லுங்க நான் நல்லா பண்ணிருக்கேன். ஏன்னா எல்லாரும் ஐயோ எல்லாரும் சொன்னதை விட அவங்க அந்த வேர்டு சொல்றதுக்காக நான் இவ்வளோ டேஸ் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பட் அவங்க இன்னும் சொல்லலை. பட் இன்னைக்காவது சொல்லுன்னு நினைக்கிறேன். சொல்ல மாட்டேன்னு எல்லாரும் சொன்னாங்க. பட் ஆமா, ரொம்ப ஒரு என்ன இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிரெக்டர் தான் அவங்க. ஏன்னா அவங்க மைண்ட்ல என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனா ரொம்ப கிளாரிட்டியா என்ன வேணும் அதை அந்த ஆர்டிஸ்ட்ல இருந்து வாங்குறதுக்கு அதே ஒரு பெரிய விஷயம் தான் சார். ஸோ நாங்க எல்லாரும் என்ன நல்லா நடிச்சிருக்குன்னு அதுக்கு ஒரு மெயின் ரீசன் வந்து தமிழ் சார் தான். ஸோ ரொம்ப நன்றி. அண்ட் தினேஷ் சார் என்னோட கெத்து இங்க வரல, பட் அவங்களுக்கும் பெரிய thanks. ஏன்னா அன்னைக்கு நான் குக்கு மூவில அவங்க கூட நடிக்க வேண்டியது இருந்தது. பட் என்னமோ அகெயின் my bad luck, அந்த மூவில நான் வரல. இது இத்தனை வருஷங்களுக்கு கழிச்சு நான் அவங்க பேரா நடிக்கிறேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And Sanjana my sweet daughter, அவங்களும் இன்னைக்கு நான் ரொம்ப மிஸ் பண்றேன். ஸோ என்டையர் இந்த கேஸ்ட் அண்ட் க்ரூக்கு நான் நன்றி சொல்றேன். And thank you so much again எனக்கு ஒரு நியூ லைஃப் கொடுத்ததுக்கு. ஸோ மீண்டும் வேற மூவிஸ்ல நம்ம சந்திப்போம். Thank you so much.
Thank you, thank you so much. So நீங்கள் நினச்ச மாதிரி சீக்கிரம் தமிழில் நிறைய படங்கள் பண்ணி இங்கே ஒரு வீடு வாங்குவீங்க அப்படின்றதுக்கு வாழ்த்துக்கள். ஸோ ஒரு கிரியேட்டருக்கு டெபியூ ஃபிலிம்ன்றது.
ஓகே.